நான் வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் பார்த்தா விசா வந்துருச்சு. இதை மட்டும் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் வந்து ஒன் மந்த்துக்குள்ளே கிளம்புற மாதிரி இருக்கும். எஸ், ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வந்து ஒரு சேடான நியூஸ். ஸோ பார்த்துக்குங்க, இது என்னன்னு உங்களுக்கு தெரியாது, பட் இப்போ வந்து இது என்னன்னு நான் சொல்கிறேன். நிர்மலா, நிர்மலா,
ஆ,
ஒரு நிமிஷம் வா.
என்ன
ஆ, உக்காரு. என்ன பண்ணுற?
என்ன ஸ்டாண்ட் வச்சிருக்கீங்க? லைவ் போலாமா?
லைவ்ல
வீடு ஏன் ஆன்ல இருக்கு?
இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இது.
என்ன இம்பார்ட்டன்டானது?
இது வந்துட்டு சொல்லணும்னா நான் எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல.
இந்தா இப்போ பேசுறீங்களா அதே வாயை மட்டும் சொல்லுங்க.
இப்போ காமெடி பேசுகிறேன், நான் கொஞ்ச நேரத்தில் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்க எனக்கு தெரியும்.
யார் அழுவ போறா? இருங்க, நான் உங்களை அழுவ வைக்க போறேன். என்ன பண்ண போறீங்க? அடிக்க போறீங்களா? வீடியோ எடுத்து எல்லாத்துலையும் காட்ட போறீங்களா அடிக்கிறத?
இல்லை.
ஆ, பின்ன
ஸோ ஒரு நீ நானும் வந்து இப்போதைக்கு வந்து பிரிகிற ஸ்டேஜில் இருக்கோம்.
ஆ பெருகிற ஸ்டேஜ் இல்லையா?
பிரிகிற ஸ்டேஜ், நீ பிரிகிற ஸ்டேஜ், பிரிகிற ஸ்டேஜ் 2 இயர்ஸுக்கு.
ஆ என்ன பிரிகிற ஸ்டேஜ்? என்ன 2 இயர்ஸ்க்கு என்ன என்ன டிவோர்ஸா?
ஏன் இப்படி பேச லூஸாக தான் பேசுகிறேன்
அப்ப நீங்க தான் பிரியிற ஸ்டேஜ். நீங்க அப்புறமே வந்து
நான்? 2 இயர்ஸ் 2 இயர்ஸ் 2 இயர்ஸுக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. லூஸா நீ?
தெரியல உங்களுக்கு. அங்கிட்டு ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி வந்திருப்பீங்க, அங்கிட்டு போய் பேசிட்டு இருக்கலாம்.
அதான் 2 வருஷம் போய் அந்த பொண்ணு கூட வந்து மறுபடியும் வந்து வந்துட்டாங்களா? லூசா நீ? கிறுக்கி இப்படி
என்னது இது? Saravanan Ranganathan innovation global private limited, Singapore. என்ன சிங்கப்பூர்? என்ன சிங்கப்பூர்? என்ன இது?
என்னன்னு தெரியலையா? ஸோ எஸ், நீ வந்து பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. இது பேர் வந்தால் வந்து விசா. விசா விசா தெரியுமா? விசா என்ன தெரியுமில? ம், விசா தெரியாதா? ஓகே, நான் சொல்கிறேன். விசானா நம்ம இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறப்போ இந்த விசா இருந்தால் நம்மளால் போக முடியும், போக முடியாது. ஸோ நான் வந்து சிங்கப்பூர் போகிறக்காண்டி விசா எனக்கு வந்திருக்கு. ரிட்டன் சிங்கப்பூர் போகிறதுக்கு.
ஓ, யார் போறா? நீங்க போறீங்களா? எப்போ போறீங்க?
இது ஒரு நிமிஷம், இது என்ன பேர் போட்டிருக்கு?
சரவணன் ரங்கநாதன் போட்டிருக்கு.
நான் யாரு?
ரங்கநாதன் சரவணன்.
அப்பா பேர் என்ன? அப்போ நான் தானே அது.
ஓ, நீங்கெல்லாம் போகக்கூடாது. இதெல்லாம் கிழிச்சு போட்டுருவேன். கிழிக்கிட்டா?
அது கிழிச்சு போட்டு இன்னொரு காப்பி எடுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை.
நிஜமா கிழிச்சிருவேன், நிஜமா கிழிச்சிருவேன்.
ஏய், இது ஜெராக்ஸ் எடுத்துருக்கிறதா, பிரிண்ட் அவுட் ஒரிஜினல் வந்து மொபைல்லே இருக்கு.
என்ன திடீர்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு ஏதோ எடுத்து வந்து சீட்டை நீட்டிட்டு சிங்கப்பூர் போகிறேன் அப்படிங்கிறீங்க. நம்பவே முடியல.
அப்ளை பண்ணது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணது, மேரேஜ் ஆகி கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு விசா வந்துருச்சு. நான் வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் பார்த்தா விசா வந்துருச்சு.
இதை மட்டும் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் வந்து இது பண்ணிட்டு இருந்தேன்.
நானும் வரேன், சிங்கப்பூர் வரேன்.
எங்கே வர? நானே போய் இருக்குது ஹாஸ்டலில் தான் போயிருக்க போகிறேன்.
ஏன் நான் உங்கள் கூட இருக்கேன்.
அங்கெல்லாம் இருக்க முடியாது.
இருக்கேன்,
ஒரு ரூமில் 11 11 12 பேர் இருப்பாங்க. அங்கே ஒன்னி பட்டி போய் வச்சிருக்கு.
நான் வரேன்.
எங்கே எங்கே போகாதீங்க?
அப்போனா நீங்கள் போகாதீங்க என்னை விட்டுட்டு, என் கூடயே இருங்க. நீங்கள் என் கூட இருக்கணுமா, எங்கேயும் போகாதீங்க.
ஓகே
இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம்.
ஓகேடா, love பண்ணால் மேரேஜ் பண்ணியாச்சு. நம்மளுக்கும் குழந்தை வரும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும் இது பண்ணோம்னா
ஏன் மேரேஜே முடிஞ்சிருச்சுன்னா வந்து பிரிஞ்சே இருக்கணுமா?
அப்படி இல்லை, நம்ம லைஃப் வந்து நம்ம பார்க்கணுமா இல்லையா?
வேணாம்மா,
மேரேஜ் பண்ணியாச்சுன்னா நான் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் வந்து போகணும்ல.
நீங்கள் போய் என் கூடயே இருங்க, நீங்கள் எங்கேயும் போக வேணாம்.
எங்கே போவேன்?
வேணாம்.
விசா வந்துருச்சு, என்ன பண்ணுறது?
விசா வந்தாலும் பரவாயில்ல, அது வேணாம், தூக்கி போடுங்க அதை.
சரி, அப்படி தூக்கி போட்டுருக்கலாம், அதில் எல்லாமே இருக்குது. ஸோ 3 மாதம் டைம் விசாவுக்கு. 3 மாதத்துக்குள்ளே அங்கே போகணும் சிங்கப்பூருக்கு. அது என்ன எப்படின்னு பார்க்கணும். கம்பெனியில் வந்து அவங்களே வந்து ஃபோன் பண்ணி எல்லாம் மெசேஜ் மெயிலுக்கு வந்து போட்டுட்ருவாங்க.
இல்லைம்மா, நீங்கள் என் கூடயே இருக்குங்கம்மா, எங்கேயும் போகாதீங்கம்மா, ப்ளீஸ்ம்மா,
எனக்குன்னு தான் ஆசை. அப்போ எப்படி பிரிஞ்சு போகணும்னு எனக்கு ஆசையா? எனக்கும் அவங்க கூடயே இருக்குன்னு தான் ஆசை.
போகாதீங்க.
என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் வந்து அது மாதிரி இருக்கு.
நோ, நீங்கள் என் கூட தான் இருக்கணும். நம்ம இங்கே இருந்து கஷ்டப்படலாம், சேர்ந்து கஷ்டப்படலாம்.
என்ன செய்யறது, கஷ்டப்படலாம்.
நீங்கள் என்னை விட்டு போகாதீங்க ப்ளீஸ்.
அப்படி இல்லை, புரியுதா இல்லையா? இன்னும் நமக்கு லைஃப் நிறைய இருக்கு, நிறைய பார்க்கணும்.
நிறைய இருக்கு, நம்ம சேர்ந்தே இருக்கலாம்.
ஓகே, விசா வந்துருச்சு. ஓகேவா? சரி, இதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் 1 மந்த்து இல்லைன்னா 1 மந்த்துக்குள்ளே கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா விசா அனுப்பிச்சோன்னா 3 மாதம்னா 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து கரெக்டாக வந்து கூப்பிட மாட்டான்.
நோ நோ, நீங்கள் இதெல்லாம் நீங்கள் போகவே கூடாது, நீங்கள் என் கூட தான் இருக்கணும். ம்
தூக்கி போட்டு தோடு.
வேணாம்மா, நீங்கள் என் கூட இருங்கம்மா.
ஸோ சரி, okay okay okay, wait leave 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 wait, இரு இரு ஒரு நிமிஷம் இரு.
வேணாம்மா. என்ன?
வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒன்று சொன்னால் கோவப்படக்கூடாது, புரியுதா?
ம் ம் நோ
வீட்டில் சொன்னால் எதை சொன்னால் கோவப்படக்கூடாது.
நோ
உனக்கு ஏதாச்சும் வேணும்னா உடனே எனக்கு கால் பண்ணு.
நோ
நான் அங்கே இருந்தாலும் சொல்கிற கேளு. என்ன இது நோ நோங்கிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை, போய் தான் ஆகணும்.
நோ.
கேர்ஃபுல்லாக இரு, வீட்டில் சொல்கிறத கேளு, புரியுதா இல்லையா?
நீங்கள் எங்கே போகாதீங்கம்மா, என் கூட இருங்க. நீங்கள் போகக்கூடாது, என் கூடயே இருங்க ப்ளீஸ்மா. என் மேலே சத்தியமாக எங்கேயும் போக மாட்டேங்க.
சத்தியம் பண்ண என்ன அது?
சொல்லுங்க சொல்லு,
விசா வந்ததுக்கப்புறம் போகக்கூடாது, பொய் சத்தியம் பண்ண சொல்றியா?
நீங்கள் போகக்கூடாதுங்க.
லூசு கம்முனு. நம்ம லைஃப் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்டா.
வேணாம்மா, நீங்கள் என் கூடயே இருங்க.
அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணுமா இல்லையா?
வேணாம், நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது.
நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணும்.
வேணாம், நீங்கள் என் கூடயே இருங்க, எங்கேயும் போகலாம்.
ஜஸ்ட் 2 வருஷம்.
ம், ஒரு
கடை அதிகமாக இருக்குது, கடை அதிகமாக இருக்குது, எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னை விட்டுட்டு இருந்துருவீங்களா?
இருக்க முடியாது என்னால் சுத்தமாக இருக்க முடியாது. என்ன பண்ணுறது?
நீங்கள் இருந்துருவீங்க போல, அதான் வந்து போகிறேன் போகிறேங்கிறீங்க.
நீ போய் ஒரு நாள் உங்கள் அம்மா வீட்டில் இருக்க சொன்னா விட மாட்டேன், அங்கே போகக்கூடாது, இங்கே தான் இருக்க முடியாது.
நீங்கள் அப்புறம் என்னத்துக்கு போகிறேன் போகிறேங்கிறீங்க? போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்.
அப்படி கிடையாது. ஸோ நம்ம வந்து சுச்சுவேஷன் வந்து பிரியணும் அப்படின்னு தான் பிரிஞ்சு தான் ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து சேனலை வந்து ரன் பண்ண போகிறேன்னு தெரியல. ஏன்னா இங்கே இவங்க இருப்பா, இவ இருப்பா, நான் வெளியில் இருக்க போகிறேன். எப்படி யூடியூப் சேனலாக ரன் பண்ண போகிறேன்?
என்னம்மா இப்படியே சொல்லாதீங்கம்மா. சத்தியமாக நீங்கள் எங்கேயும் என்னை விட்டு போகக்கூடாது. நீங்கள் சத்தியம் பண்ணுங்க, நான் நம்ப மாட்டேன். நீங்கள் போவீங்க, என்னை விட்டு போகாதீங்கம்மா, ப்ளீஸ்ம்மா. என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்கம்மா.
ஓகே, உனக்காக ஒரு 1 மந்த் தள்ளி போகிறேன்.
வேணாம், நீங்கள் வேணாம் வேணாம், நீங்கள் என் கூடயே இருக்கணும், நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, ப்ளீஸ்ம்மா.
3 மாதம் விசா. அப்படி பண்ண முடியாது.
அம்மா
நம்ம லைஃப் அடுத்த ஸ்டெப்பை கொண்டு போகணும்டா.
வேணாம், நீங்கள் என் கூட இருங்க ப்ளீஸ்.
நம்மள்ட்ட பணம் இருந்துச்சுன்னா சரி ஓகே போகாம இருக்கலாம். நம்மள்ட்ட வந்து கடை அதிகமாக இருக்குது, கட்டணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது? பிரிஞ்சுதான் இருக்கணும்.
நீங்கள்
கடனை கட்டுற வரைக்கும் நம்ம வெளியே இருக்கணும்ல.
வேணாம்மா, எங்கேயே இருங்கம்மா, என் கூடயே இருங்கம்மா, என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க ப்ளீஸ்ம்மா.
எங்க அப்படியே இல்லை. ஸோ போய் தான் ஆகணும், போய் தான் ஆகணும். ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் போய் தான் ஆகணும். ஒரு சுச்சுவேஷன் தான் கண்டிப்பாக போகணும். இருக்காது, அதுல கிடையாது.
இல்லை, நீங்கள் போகக்கூடாது என்னை விட்டு.
அப்படியெல்லாம் இல்லை, போய் தான் ஆகணும்னு முடிவு இருந்தால் போய் தான்டா ஆகணும். என்னடா பண்ணுறது?
இல்லை, நீங்கள் போகக்கூடாது.
என்ன போகக்கூடாது? நிஜமாக கைஸ் விசா வந்து எனக்கு வந்துருச்சு. ஸோ வராது, ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணதே வராதுன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா விசா வந்துருச்சு. அழுகாத அழுகாதடா, அழுகக்கூடாது.
இல்லை, நீங்கள் போகாதீங்கம்மா, என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
விசா வந்துச்சு, என்ன பண்ண சொல்ற? போகக்கூடாது போகக்கூடாது, எப்படி போகாம இருக்கிறது? ஸோ ஓகே, வீட்டில் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், புரியுதா? வீட்டில் வந்து ஏதாச்சும் சொன்னாங்கன்னா வந்து கோவப்படக்கூடாது. ம்
நீங்கள் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுங்க இப்போதான். அப்போதான் எனக்கு தெரியும் நீங்கள் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுங்க.
என்ன போகக்கூடாது? விசா வந்துச்சு, போகக்கூடாது போகக்கூடாது, எப்படி போகாம இருப்பாங்க?
போகக்கூடாது,
என்ன போகக்கூடாது? அப்படிலாம் இல்லைடா. ஜஸ்ட் ஒரு 2 இயர்ஸ், 2 வருஷம்.
போகலாம் நீங்கள் என்னை விட்டு.
ம் என்னது?
அப்படி இல்லை, 2 வருஷம்தான் ஓகேவா? 2 வருஷத்தில் கடன் ஓரளவுக்கு கட்டி முடிச்சிடும் வந்து. அதுக்கப்புறம் வந்து இங்கேயே ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு வேலையை வந்து ஜாப் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருப்போம். ஐயா 2 வருஷம். இப்போ 27ஆ 29 அல்ல 30க்கு 30 ஏஜுக்கு வந்துடுறேன். 2 வருஷம். எஸ் ஓகே காய்ஸ். ஸோ இதான் வந்து சொல்லணும் வந்து என்னால் எப்படி சொல்கிறதுனா, இவன் வந்து லைட்டாக வந்து க்ரை பண்ண ஆரம்பிச்சு அழுவ ஆரம்பிச்சிட்டா, சேட் ஆகிட்டா. ஸோ அது வந்து இதோட வந்து லைவ் வந்து முடிச்சு வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் தான்
ஒரே ஒரு டைம் நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணுங்க, என்னை விட்டு போக மாட்டேன்னு.
என்ன இது
ப்ளீஸ் நிஜமா.
ஒரு டைம் வந்து நிஜமாக வந்து எனக்கு சத்தியம் பண்ணல. விசா வந்ததுக்கப்புறம் சத்தியம் பண்ண எப்படி சத்தியம் பண்ணாமல் இருப்பாங்க? சத்தியம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஸோ இதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து ஃபேமிலிக்கு வந்து எனக்கு தெரியாது, விசா வந்து தெரியாது, சர்ப்ரைஸாக வந்து வச்சுருக்கேன். வீட்டில் போய் இதுக்கப்புறம் தான் போய் கொண்டு போய் காட்டணும், ஒருத்தங்களே காட்டணும். விசா காமிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து 1 மந்த்து மேக்ஸிமம் ஒரு 1 மந்த்து 1 மந்த்துக்குள்ளே 1 மந்த்துக்குள்ளே கிளம்புற மாதிரி இருக்கும். எஸ் பார்த்து இருக்கணும், வீட்டில் சொல்ல கேட்கணும், கோவப்படக்கூடாது, இந்த நேரத்தில் சாப்பிடணும். அழுகாத, எதுக்கு அழுகிற? அழுகக்கூடாதா?
நிஜமா போக மாட்டீங்க என்னை விட்டு.
ம்
நிஜமா போக மாட்டீங்க என்னை விட்டு.
2 வருஷம்.
சத்தியம் பண்ணுங்க.
நீ சத்தியம் பண்ணுங்க. என்னத்த சத்தியம் பண்ணுங்க?
அதுக்கு இல்லைம்மா, நிஜமா சத்தியம் பண்ணுங்க, போகக்கூடாது என்னை விட்டு.
நிஜமாலுமே கேட்குறியா? என்ன நிஜமா நிஜமா கேட்குறியா? உன்னை விட்டு எப்படி நான் போவேன்? அது சும்மா ஃபேக்கு. போன வருஷம் இது, போன டைம் போன விஷயம் அது. அது டேட்டை பின்னாடி தள்ளி பாரு, டேட்டு பின்னாடி போட்டிருக்கு. அது எப்படி உன்னை விட்டுட்டு எப்படி நம்ம அதெல்லாம் கூடாது ரோஸு, உன்னை விட்டு போக மாட்டேன். அது நேற்று போன வருஷம், அது போன டைம் போனது. அது நீங்கள் வந்து சொன்னீங்க prank பண்ணுறது பண்ண ரொம்ப அழுகுறா. ஐயோ சரிட்டோங்க, ரொம்ப அழ ஆரம்பிச்சா நிஜமே. இது உனக்கு அந்த டேட்டை வேணா கொண்டு வந்து காட்டுறது. மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் போன இயரு. எஸ் இதுலேயே பார்த்தோன்னா இங்கே மேலேயே போட்டிருக்கா. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். அப்படிதான் இங்கே பாரு, எல்லாத்துக்கும் தெரியுதா? December 22.
இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா.
டிசம்பர் 22. இது வந்து இப்போ என்னோட ஓல்டு இது வந்து ஃபோன்லேயே இருந்துச்சு. இந்த prank பண்ணுறதுக்காகவே போய் என்ன பண்ணேன்னா, நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்தேன். நிஜமாக ரொம்ப அழுகுறா. போக மாட்டேன், நோண்டி போக மாட்டேன், தாங்க நோண்டி போக மாட்டேன். சரி, ஓகே கைஸ், பாய். நீ சொன்ன மாதிரி பண்ணிட்டான். பண்ண சொல்லியிருந்தீங்க, prank பண்ண சொல்லி ஃபாரின் மறுபடியும் ரிட்டர்ன் பண்ண பண்ணேன். ரொம்ப அழுகிறா. Love you, love you குட்டி, love you. காட்டு நம்ம இதான் எங்களோட சிங். ம். ஆ வலிக்குது.